ஆத்ம நமஸ்தே டு ஆல். இன்றைக்கி நம்ம டேரோ கார்டு ரீடிங் தான் பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் எதை பற்றினது அப்படின்னா, உங்களுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய பயம் என்ன, என்ன பயம் இருக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னா அந்த குழப்பத்துக்கான பதில் எல்லாமே இந்த ரீடிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பைல் ஒன் பைல் டூ ரெண்டு பைல் இருக்குது. இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை வந்து யாருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அதாவது உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், டக்குன்னு இவங்களுக்கு ஷேர் பண்ணால் அவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறப்போ அந்த நபருக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. எந்த பைல் உங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கோ அந்த பைல் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மனசே சொல்லும் இந்த பைல் வந்து நீ சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைலை வந்து சூஸ் பண்ணிவிட்டு இந்த ரீடிங் நீங்கள் பாருங்கள். இப்போ பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பயம் என்ன, இந்த பயத்தால் வந்து என்ன நடக்க போகுது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஆழ் மனதில் என்ன பயம் ஒளிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களை வந்து பிலீவ் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலுமே அதில் வந்து ஈஸியாக வந்து எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை நீங்களே ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்களால் முடியும், நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியா எடுத்து பண்ணீங்க அப்படின்னா அந்த ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் வரும். இருந்தாலுமே உங்களுக்குள்ளாடி வந்து ஒரு நெகட்டிவ் தாட் இருக்குது, இது என்னால் செய்ய முடியுமா, இது என்னால் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களால் உங்களுடைய ட்ரீமை வந்து அச்சீவ் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு பயமும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நீண்ட நாளாகவே ஒரு பொருள் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. அது ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே உங்ககிட்ட நெருங்கி வந்தாலுமே சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகுது, உங்கள் கையை விட்டு போகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலுமே அந்த பொருள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. எப்படியாவது அதை நான் வாங்கணும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பொருள் உங்களால் வாங்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச அந்த பொருள் வந்து வாங்க முடியும். நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிற வந்து பார்த்தீங்கன்னா காராக இருக்கலாம், இல்லை பைக்காக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், இல்லை புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கலாம். இந்த மாதிரி இது எல்லாமே தான் இதில் வந்து அடங்கும். அதுக்காக தான் நான் வந்து பொருள்னு குறிப்பிட்டிருக்கேன். அதை வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அது கையை விட்டு விலகி விலகி தான் போகுது. ஏன் விலகி போகுது அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் வந்து சரியாக இல்லாமல் இருக்குது. அது என்னால் வாங்க முடியுமா, ஏன் இப்படியெல்லாம் நடக்குது என் வாழ்க்கையில் மட்டும் அப்படின்னு நீங்களே உங்களை ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த பொருளுக்கும் உங்களுக்கும் இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெகட்டிவ் வந்து அதிகமாக இருக்கிறனால தான் உங்களால் இன்னும் அதை வந்து வாங்க முடியாமல் இருக்கு. அந்த நெகட்டிவை நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா மற்றவங்க வந்து அது ரிலேட்டடாக வந்து குறை சொல்லலாம், இல்லை உங்களை ரொம்ப வந்து நெகட்டிவாக வந்து கீழே தள்ளலாம், நெகட்டிவான பேச்சுக்கு நீங்கள் ஆளாகலாம். இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே உங்களை விடையும் ரெண்டடி முன்னாடி நிற்கிது. அப்போ உங்கள் ட்ரீமை வந்து அதை அச்சீவ் பண்ண விடாமல் இருக்குது. இந்த நெகட்டிவை முதல்ல நீங்கள் மாற்றுங்க. உங்களுக்கு அந்த பொருள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பொருளாக தான் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட எதுவுமே இல்லை, பணம் இல்லை, அதுக்கான ஸ்டெப் எடுத்து வைக்கிற எதுவுமே இல்லாமல் இருக்கீங்க.
இது வந்து உங்களுடைய எதிர்மறையான எண்ணங்கள்னால தான் இங்கே வந்து ஏற்பட்டிருக்கு. கார்டில் வந்து தெளிவாக காமிக்குது. நீங்கள் அந்த நெகட்டிவான எண்ணத்தை விட்டு வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை உங்களால் அடைய முடியும். இல்லைன்னா நீங்கள் இன்னும் சுற்றிக்கிட்டே தான் நீங்கள் இருப்பீங்க. இப்போ உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய இன்னொரு பயம் மெயினாக என்னது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு லேடியை பார்த்து ரொம்ப ரொம்ப பயப்படுறீங்க. உங்களுடைய காரியங்கள் தடைப்படுறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேடி தான் மெயினாக இருக்காங்க. அந்த லேடி வந்து ரொம்ப நல்லவங்களான்னு கேட்டால் நல்லவங்க இல்லவே இல்லை. நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு லேடி தான் அது. அது வந்து உங்களுடைய ரிலேட்டிவாக இருக்கலாம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம், இப்படி யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த லேடினால தான் நீங்கள் அதிகமாக வந்து காயப்பட்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது, உங்கள் சைடில் வந்து நீங்கள் வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில தேவையில்லாத பிளாக் மேஜிக் கூட பண்ணி வச்சுருக்காங்க. இதுவும் ஒரு காரணம். இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்குறப்ப தேவையில்லாத பயப்படுற மாதிரி கனவுகள் உங்களுக்கு வர்றது, நீங்கள் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேசிக்கக்கூடியது எல்லாமே உங்களை விட்டு விலகி போகிறது, இந்த மாதிரி தான் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக தான் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த லேடி வந்து உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க, மேலோட்டமாக ரொம்ப நல்லா பேசுவாங்க. ஆனால் அவங்களோட மனசு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தேவையில்லாத எண்ணங்கள் தான், நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனசு தான். உங்களுக்கு தோணும் இவங்க நல்லா ஆறுதல் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க தான் உங்களுக்கு ஆப்பு வைப்பாங்க, அது உங்களுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் கவனமாக இருங்க, அவங்க கிட்டே இருந்து கொஞ்சம் விலகியே இருங்க. நீங்கள் விலகி வந்துட்டீங்க அப்படின்னா ஸ்பிரிச்சுவலில் வந்து கொஞ்சம் கனெக்ட் ஆகுங்க. கோயிலுக்கு போகிறது, நல்லா ப்ரேயர் பண்ணுறது, உங்களை பாசிட்டிவாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வேணும், ஆனால் எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் நீங்கள் இப்போ இருக்கீங்க. தேவையில்லாமல் வந்து உங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷன் வாரது, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப தலைவலி வாரது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இப்போ ரொம்ப நேசித்த ஒரு உறவை வந்து இழந்துட்டு நிற்கிறீங்க. எந்த வழியில் நான் போகிறதுன்னு தெரியாமல் நின்றுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் இந்த உறவு உங்களை விட்டு பிரிஞ்சு நின்னாலுமே நீங்கள் இந்த இடத்துல தளரக்கூடாது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து முன்னோக்கி தான் நீங்கள் கொண்டு போகணும். முன்னோக்கி நீங்கள் போக போக உங்களுக்கான பிரகாசமான ஒரு காலம் வந்து உங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் பாருங்கள். ஓகே காய்ஸ், இதுதான் பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங் இது. இப்போ பைல் டூ சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். இப்போ உங்கள் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய பயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்போ பணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் நிறைய பேரை நம்பி அவங்களுக்காக பண உதவிகள் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்குன்னு உதவின்னு வரப்ப யாருமே உங்களுக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் கடன் பிரச்சனைகளில் ரொம்ப இருக்கீங்க, அதுலேருந்து எப்படி விடுபடுறதுன்னு தெரியாமல் இருக்கீங்க. ஒரு காலத்தில் வந்து நல்லா இருந்தீங்க, நிறைய பணம் சம்பாதிச்சிங்க. ஆனால் இப்போ அந்த பணத்தை வந்து உங்களால் சம்பாதிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு கவலை உங்களுக்குள்ளாடி அதிகமாக இருக்குது. பணத்தை வந்து தேவையில்லாமல் நிறைய செலவுகள் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நம்பி ஒரு பர்சனுக்கு நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பர்சனே உங்களை கைவிட்டிருப்பாங்க, ஏமாற்றி இருப்பாங்க. இந்த மாதிரி தான் நடந்திருக்கு உங்களுக்கு. பணம் சார்ந்த விஷயங்களில் வந்து இப்போ நீங்கள் இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனில் சூழலில் நீங்கள் இருக்கீங்க.
ஏன்னா நீங்கள் நிறைய சம்பாதிச்ச ஒரு பர்சன் தான். ஆனால் நீங்கள் தான் இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னு ரொம்ப தளர்ந்து போய் இருக்கீங்க. இந்த பணம் சார்ந்த விஷயங்கள்னால, கடன் சார்ந்த தொல்லைகள்னால உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப வந்து மனம் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாகவே உங்களுக்கு இல்லை. தேவையில்லாத கவலைகள் வந்து அதிகமாக இருக்குது, பாரமாக இருக்குது மனசு. இப்போ நீங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறீங்க, அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஆனாலும் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய தோல்விகளை ஒத்துக்கொள்ளவே கூடாது, நீங்கள் தளரவே கூடாது. கண்டிப்பாக திரும்ப உங்களுடைய டேலண்ட்னால் உங்களால் முன்னோக்கி வர முடியும். உங்களுக்கு இப்போ தேவைப்படுறது என்ன அப்படின்னா உங்களை நீங்கள் நம்பி உங்களுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப இருக்கணும். அந்த தன்னம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய டேலண்ட்னால் திரும்ப நீங்கள் வந்து இழந்தது எல்லாத்தையுமே வந்து உங்களால் திரும்ப எடுக்க முடியும். அந்த ஒரு பவர் வந்து உங்ககிட்ட இருக்குது. உங்களுடைய ஆரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளாக்கேஜ் காமிக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நெகட்டிவாக இருக்குங்க ஆரா. அதனால் உங்களோட ஆராவை முதல்ல வந்து நீங்கள் சுத்தப்படுத்துங்க. உங்களுடைய ஆராவை நீங்கள் சுத்தப்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு நல்ல ஐடியாஸ் எல்லாமே வரும். இப்போ நீங்கள் என்ன யோசித்தாலும் உங்களுக்கு சரியான பாதை கிடைக்காது, ரொம்ப குழப்பத்திலே தான் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. அதை செயல்படுத்துறது எதுவுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா உங்களுடைய ஆறாவை வந்து சுத்தப்படுத்துங்க. உங்களுடைய டேலண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை முதல்ல கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியும். உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய பயம் என்ன அப்படின்னா நான் என் வாழ்க்கையில் தோத்துட்டேனே அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் இப்போ இருக்க சுச்சுவேஷனை விட்டுட்டு உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு புதிய ஒரு பிகினிங் இருக்குது, புதிய ஒரு தொடக்கம் உங்களுக்கு இருக்குது. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான புதிய தொடக்கத்தை வச்சுருக்காங்க. நீங்கள் முன்னோக்கி வாங்க. நீங்கள் யாரையுமே வந்து முழுசாக நம்பாதீங்க. நீங்கள் ஈஸியாக எல்லாரையும் நம்பி ஏமாந்துட்டே இருக்கீங்க. அதனால் நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க. ஒரு பர்சன் நல்லா வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பேக்ரவுண்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். அவங்கள பற்றி விசாரிக்காமல் நீங்கள் யோசிக்காமல் அவங்கள பிலீவ் பண்ணுறனால தான் நீங்கள் ஏமாந்து ஏமாந்து போய் நிற்கிறீங்க. அதனால் ஒரு பர்சனாக இருக்கட்டும், இல்லை ஒரு முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லா ஆராய்ஞ்சு நீங்கள் எடுங்க, அது உங்களுக்கு கரெக்டாக அமையும். இது பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங் இது. உங்களுக்கு இதே மாதிரி டேரோ கார்டு ரீடிங் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோஸ் போடலாம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.